ஹாய் காய்ஸ், சாணக்கியருடைய வாழ்க்கைக்கு தேவையான 15 சூட்சமங்களை இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருக்கிறவங்க மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாணக்கியரின் சூட்சமங்கள். கல்வியே சிறந்த நண்பன். நன்கு கற்றவனுக்கு செல்லுமிடமெல்லாம் மரியாதை உண்டு. கல்வியானது இளமையையும் அழகையும் வீழ்த்திவிடும். ஒருவன் தன் செயல்களினால் சிறப்படைகிறான், பிறப்பினால் அல்ல. அறிவு இருந்தும் திறமையாக பயன்படுத்தாவிட்டால் உலகம் அவனை மதிக்காது. மிதமிஞ்சிய நேர்மை ஆபத்தானது. நேரான மரங்களே முதலில் வெட்டப்படும். நேர்மையான மனிதர்களே முதலில் குறிவைக்கப்படுவார்கள். சந்தேகத்துடன் தொடங்கும் காரியம் சங்கடத்திலேயே முடியும். விதியை நம்பிக்கொண்டிருப்பவன் எதையும் செய்ய மாட்டான். ஒரு வேலையை செய்யத் தொடங்கிய பின் தோல்வி குறித்து பயம் கொள்ளாதே. தன் வேலையை செவ்வனே செய்பவர்களே மகிழ்ச்சியான மனிதர்கள். குருடர்களுக்கு முகம் பார்க்கும் கண்ணாடி எப்படி உதவாதோ அப்படியே முட்டாள்களுக்கும் புத்தகங்கள் உதவாது. ஜெயிக்க நினைப்பவர்கள் தவிர்க்க வேண்டிய 6 குணங்கள்: ஆசை, கோபம், பொறாமை, தற்பெருமை, கர்வம், அதீத சந்தோஷம். மலர்களின் வாசம் காற்று வீசும் திசையில் மட்டுமே போகும். ஆனால் ஒருவர் செய்யும் தர்மமோ நாலா திசையும் செல்லும். தனது இலக்கை தீர்மானிக்க முடியாத ஒரு நபர் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. நிதானமான மனம்தான் மிகவும் மகிழ்ச்சியானது. எப்போதும் பணத்தை தேடி ஓடுவது முட்டாள்தனம். கடவுள் சிலைகளில் இருப்பதில்லை. உனது உணர்வே உனக்கு கடவுள். உன் ஆன்மாவே உனக்கு கோயில். ஆசிரியர், தலைவன், நண்பன், அறிவாளி மற்றும் முட்டாள் ஆகியோரிடம் வாக்குவாதம் செய்யாதீர்கள். ஒரு காரியம் நிறைவேறும் வரை உண்மையான அறிவாளி வெளியில் சொல்ல மாட்டான். பிறரை பற்றி உன்னிடம் குறை கூறுபவனிடம் நீ எச்சரிக்கையாக இரு. ஒரு நாள் உன்னை பற்றி பிறரிடமும் குறை கூறுவான். இந்த உலகத்தில் குறைகளே இல்லாத குடும்பம் கிடையாது. வேதனையும் வலியும் இல்லாத மனிதன் கிடையாது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவித்தவனும் கிடையாது. இதுவே உலகின் இயல்பு நிலை என்பதை அறிந்து வாழ பழகிக் கொள்ளுங்கள்.